அன்பையும் நமக்கு காட்டி விடுவாரே, அந்த மனிதனுக்கு ஈடா நீங்க யாரை காட்ட முடியும்? நீங்க அம்மாவுடைய அன்பை நிறைய பெண்கள்கிட்ட நம்மளால உணர முடியும். நம்ம அம்மா மாதிரி சாயல்ல இருக்கிறவங்ககிட்ட, நம்ம அம்மா மாதிரி அன்பா பேசுறவங்ககிட்ட, நம்ம அம்மா மாதிரி சிரிக்கிறவங்க கிட்ட நம்ம அம்மாவை நம்ம பார்க்க முடியும். ஆனா அப்பான்னு ஒருத்தரை நம்மளால ஏத்துக்கிடவே முடியாது சார். அப்பா மாதிரி யாருமே இந்த உலகத்துல கிடையாது. அப்பா மாதிரி நம்ம அப்பா மட்டும்தான். அப்பா அடிக்கிற அந்த சார்லி சென்ட் வாசனையா இருக்கட்டும், குட்டிக்குறா பவுடரா இருக்கட்டும், அந்த வெள்ளை சட்டை அழுக்காக கூடாதுன்னு கர்ச்சிப்பு அப்படி கழுத்துக்குள்ள அப்படி மடிச்சு வச்சிருக்கிறார் இல்லையா, அந்த சில்வர் வாட்ச் ஆகட்டும், அந்த நேரியல் வேட்டியா இருக்கட்டும், வெள்ளை கலர்ல இருக்கிற அந்த செருப்பாகட்டும், அந்த கருப்பு முகத்துல அப்படியே பிறை நிலா மாதிரி தீட்டி இருக்கிற அந்த விபூதி ஆகட்டும், அந்த இறுக்கமான முகத்துல நம்மளை பார்த்த உடனே சிரிக்கிற அந்த புன்னையாகட்டும், அப்பாவுக்கு நிகர் இந்த உலகத்திலே யாருமே கிடையாது என்றால் அப்பா பிரத்யேகமானவர்.
பலே பலே பலே.
அப்பா மாதிரி யாருமே கிடையாது. நாம் பறப்பதற்கு சிறகுகள் தந்தது அம்மா. நாம் வசப்படுத்துவதற்கான வானமாகவே தன்னை மாற்றிக்கொண்டவர் தான் அப்பா என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.